எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான NMMS தேர்வுகள் குறித்த அறிவுரைகள் இதில் காணலாம். என்னென்ன விதமான தேர்வுகள் இருக்கும், எப்படி மாணவர்கள் அந்த தேர்வுக்கு விண்ணப்பிப்பது, தலைமை ஆசிரியருக்கான அறிவுரைகள் முதலானவற்றை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எட்டாம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கான தேசிய வருவாய் வழி மற்றும் திறன் படிப்புதவித்தொகை திட்டத் தேர்வு, அதாவது NMMS தேர்வுக்கான அரசு தேர்வுகள் இயக்கத்தின் அறிவிப்பு. இந்த தேர்வானது 21/2/2021 நடைபெறவுள்ளது. தேர்வு விண்ணப்பங்கள் 28/12/2020 முதல் 8/1/2021க்குள் இந்த இணையதளத்தின் மூலமாக பதிவிறக்கம் செய்து நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதில் தேர்வு பெறும் மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வீதம் 9ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை ஆண்டிற்கு 12,000 முதல் 4 ஆண்டுகளுக்கு 48,000 ரூபாய் படிப்பு உதவித்தொகையாக வழங்கப்பட இருக்கின்றது. இதில் விண்ணப்பிக்க தகுதியுடையவர்கள் அரசு, மாநகராட்சி, நகராட்சி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 2020-21 கல்வியாண்டில் 8ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள். இவர்கள் பெற்றோர்களது ஆண்டு வருமானம் ரூபாய் 1,50,000க்குள் மட்டுமே இருக்க வேண்டும். அவர்கள் மட்டுமே இந்த தேர்வை எழுத தகுதியுடையவர்கள். இந்த NMMS தேர்வுக்கு விண்ணப்பிக்க விருப்பமுடையவர்கள் தங்கள் பள்ளியின் மூலமாக மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். 28/12/2020 முதல் 8/1/2021க்குள் விண்ணப்பத்தை டவுன்லோடு செய்து கொள்ள வேண்டும். இந்த விண்ணப்பங்களை தலைமை ஆசிரியர்கள் உரிய மாணவர்களிடத்தில் கொடுத்து அந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து ரூபாய் 50 தேர்வு கட்டணத்தோடு 8/1/2021க்குள் ஒப்படைக்கப்பட வேண்டும். பெறப்பட்ட விண்ணப்பங்கள் இணையதளத்தில் ஏற்றுவதற்கான நாட்கள் குறித்து பின்னர் தகவல் தெரிவிக்கப்படும். அதன் பிறகு சம்பந்தப்பட்ட தலைமை ஆசிரியர்கள் அந்த விண்ணப்பங்களை இணையதளம் மூலமாக பதிவு செய்தல் வேண்டும். இணையதளம் மூலம் பதிவு செய்யப்பட்ட அனைத்து விண்ணப்பங்களையும் தேர்வு கட்டணத்தையும் மாவட்ட கல்வி அலுவலகத்தில் தலைமை ஆசிரியர்கள் ஒப்படைக்க வேண்டும். காலதாமதமாக பெறப்படக்கூடிய விண்ணப்பங்கள் எக்காரணம் கொண்டும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. விண்ணப்பம் பதிவிறக்கம் 28/12/2020 முதல் 8/1/2021 வரை. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் பெற கடைசி நாள் 8/1/2021. தலைமை ஆசிரியர்களுக்கான அறிவுரைகள்.
NMMS தேர்வுக்கான தலைமை ஆசிரியர்களுக்கான அறிவுரைகள். 8ஆம் வகுப்பு மாணவர்கள் கலந்து கொள்ளலாம். வெற்றி பெறும் மாணவர்களுக்கு 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை வருடத்திற்கு 12,000 உதவித்தொகை வழங்கப்படும். அரசு, அரசு உதவி பெறும் பள்ளிகள், மாநகராட்சி, நகராட்சி, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளிகளில் 8ஆம் வகுப்பு பயில வேண்டும். பெற்றோரின் ஆண்டு வருமானம் 1,50,000த்திற்குள் இருக்க வேண்டும். விண்ணப்பிக்கும் முறை: இத்தேர்வில் கலந்து கொள்ளும் மாணவர்கள் தங்கள் தலைமை ஆசிரியரை அணுகி விண்ணப்பிக்கலாம். தேர்வு கட்டணமாக 50 ரூபாயை தலைமை ஆசிரியரிடம் பணமாக செலுத்த வேண்டும். தேர்வு முறை: இத்தேர்வு இரண்டு பகுதிகளை கொண்டது. பகுதி 1 மனத்திறன் தேர்வு மேட், பகுதி 2 படிப்பறிவு தேர்வு சாட். சாட் எக்ஸாமை பொறுத்தவரை 7ஆம் வகுப்பு முழு பாடமும் 8ஆம் வகுப்பில் முதல் மற்றும் இரண்டாம் பருவத்திற்குரிய அனைத்து பாடங்களும் பயில வேண்டும். இப்பகுதியில் கணிதம் 20, அறிவியல் 35, சமூக அறிவியல் 35 என 90 கேள்விகள் கேட்கப்படும். மேட் தேர்வில் பாடப்பகுதி நிர்ணயமில்லை. இப்பகுதியிலும் 90 வினாக்கள் கேட்கப்படும்.
விண்ணப்ப மாதிரி. விண்ணப்பத்தில் மாணவனுடைய பெயர், பாலினம், பிறந்த தேதி, வகுப்பு முதலானவை இடம்பெற்றிருக்கும். புகைப்படம் கட்டாயம் தர வேண்டும். அதேபோல் வீட்டினுடைய முகவரி, பெற்றோரினுடைய விவரங்கள் முதலானவை இடம்பெற வேண்டும். மாணவனுடைய கையொப்பம், பெற்றோருடைய கையொப்பம் இட்டு தலைமை ஆசிரியரிடம் வழங்கலாம். இதேபோல் ஆங்கில விண்ணப்பத்திலும் இதே போன்று இடம்பெற்றிருக்கும். மாணவர்களுடைய புகைப்படம் கட்டாயம் அளிக்கப்பட வேண்டும். மாணவர்கள் ஏதாவது ஒரு விண்ணப்பத்தை கொடுத்தால் போதுமானது. ஆங்கிலத்திலோ அல்லது தமிழிலோ இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விண்ணப்பத்தை கொடுத்தால் போதுமானது. உரிய தேதியில் வழங்க வேண்டும். விண்ணப்பித்த மாணவர்கள் அனைவரும் இத்தேர்வில் வெற்றி பெற்று கல்வி உதவித்தொகை பெற Thiru Kalviseithi மனமாற வாழ்த்துகிறது. வாழ்த்துக்கள். Thiru Kalviseithi சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற சிவப்பு கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்படியே அதுக்கு மேலே வரக்கூடிய ஆல் அப்படிங்கிற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம போடக்கூடிய பயனுள்ள புது புது வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும்.